ஓம் சுவாமியே சரணமையப்பா. தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் வட்டம் அச்சனஅள்ளி ஊராட்சி சின்னவத்தலாபுரம் அருள் தரும் ஸ்ரீ ஐயப்ப ஆலயம் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா அழைப்பிதழ். கார்த்திகை மாதம் 21ஆம் நாள் 7/12/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் ஸ்ரீ ஐயனாரப்பன் கருப்பசாமி ஆலயத்திலிருந்து ஐயனாரப்பன் பங்காளிகள் முன்னிலையில் தீர்த்தகுடம் புறப்பட்டு பெரிய வத்தலாபுரம் வழியாக சென்று சின்னவத்தலாபுரம் ஸ்ரீ மகா மாரியம்மன் மற்றும் ஸ்ரீ பூமலையப்பன் கோவிலில் தீபாராதனை பெற்று சன்னிதானம் சென்றடையும். அன்று அன்னதானம் வழங்கப்படும். கார்த்திகை மாதம் 22ஆம் நாள் 8/12/2025 திங்கட்கிழமை கணபதி ஹோமம், வாஸ்து சாந்தி மற்றும் முதல் கால யாக பூஜை நடைபெறும். கார்த்திகை மாதம் 23ஆம் நாள் 9/12/2025 செவ்வாய்க்கிழமை இரண்டாம் கால யாக பூஜை மற்றும் மூன்றாம் கால யாக பூஜை நடைபெறும். கார்த்திகை மாதம் 24ஆம் நாள் 10/12/2025 புதன்கிழமை நான்காம் கால யாக பூஜை மற்றும் மகா கும்பாபிஷேகம் காலை 9:15 முதல் 10:15 வரை புனித நீர் தெளித்தல் நடைபெறும். அன்னதானமும் வழங்கப்படும். முன்னிலை எம் சின்ராஜ் மகா குருசாமி மற்றும் ஆர் அங்கமுத்து தலைமை குருசாமி மற்றும் குருசாமிகள், ஐயப்ப பக்தர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள். சின்னவத்தலாபுரம் கும்பாபிஷேக தலைமை ஆன்மீக செம்மல், ஆன்மீக சேவை செம்மல் பொன்மணி அவர்கள். கோவில் நிறுவனர் சின்னவத்தலாபுரம். கோவில் சீராய்வு திருப்பணிக்காக பொருளுதவி மற்றும் நன்கொடை வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. பக்த கோடிகள் ஆண் பெண் என அனைவரும் அனைத்து சமுதாயமும் தீர்த்தகுடம் மற்றும் முளைப்பாலிகை எடுக்கலாம். ஓம் சுவாமியே சரணமையப்பா. கும்பாபிஷேக விழா அனைத்தையும் உங்கள் வர்ணம் தொலைக்காட்சி மற்றும் தெய்வ பக்தி தொலைக்காட்சி யூடியூப் வாயிலாக நேரலையில் காணலாம்.